முதலமைச்சருக்கு ஆங்கிலம் தெரியாது, Foxconn தமிழ் தெரியாது. அந்த ரூம்ல உட்கார்ந்து என்ன பேசினான்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. இதை வந்து நம்ம டிஆர்பி ராஜா அண்ணன் ரொம்ப கன்வீனியன்ட்டா Foxconn வந்தாங்க, ஒரு போட்டோவை போட்டு 15,000 கோடி 14,000 வேலை வாய்ப்பு அப்படி இப்படின்னு அடிச்சு விட்டார். Foxconn அவன் பல பிரச்சனை அவனுக்கு இருக்கு. ஏன்னா ஆந்திரால இருந்து போன் பண்ணுவாங்க, மகாராஷ்டிரால இருந்து கூப்பிடுவாங்க, ஒரிசால இருந்து கூப்பிடுவாங்க. அதனால Foxconn அப்படியெல்லாம் பொய் சொல்லிட்டுலாம் போக முடியாதுங்க. அவங்க என்ன சொன்னாங்க, ஐயா நாங்க உங்க கூப்பிட்டதுக்காக வரல, ஒரு ஆண்டுகளுக்கு முன்பே முடிவு செஞ்சோம் இந்த இடத்துல எக்ஸ்பான்ஷன் பண்ணணும், அதுபடித்தான் பண்ணணும். Foxconn நிறுவனம் இன்று உண்மையை பேசிய பிறகு தமிழக அரசுக்கு பிரச்சனை. இதை தமிழக அரசுக்கு என்னுடைய அறிவுரை என்னன்னா, தமிழ்நாட்டுல இன்னைக்கு டீ கடை ஆரம்பிச்சா கூட திராவிட மாடல்னு போர்டு வைக்கிறீங்க. ஏன்னா இதெல்லாம் அநியாயமா? அங்க பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேசல அண்ணன் சந்திரபாபு நாயுடு $15 பில்லியன், $15 பில்லியன் விசாகப்பட்டினத்துல கூகுளை கொண்டு வந்து ஏஐ டேட்டா சென்டர் சத்தமே இல்லாம இறக்கிட்டார். 15 பில்லியன் எங்க? ஏன்னா ரெண்டு சோப் டப்பா தயாரிக்கிறது எங்க? அதனால அண்ணன் டிஆர்பி ராஜா அவர்கள் நல்லா முதலமைச்சர் ஏமாத்துறார். ரெண்டு பேர் வந்தா போதும், புடிச்சு கொண்டு வந்து கோட்டை மாட்டி போட்டோ எடுத்து போடுறா போஸ்டர் அப்படின்னு. இதெல்லாம் ரொம்ப நாளைக்கு இந்த உண்மை நிக்காது.